தினசரி காலண்டரில் மேல் நோக்கு நாள், கீழ் நோக்கு நாள்னு சொல்லி இருப்பதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதை பற்றி உங்களுக்கு தெரியுமா? தெரியலன்னா தெரிஞ்சுக்கோங்க. மேல் நோக்கு நாள், கீழ் நோக்கு நாள், சமநோக்கு நாள்னு சொல்லி மூன்றும் அன்றைய தின நட்சத்திரங்களுடைய அடிப்படையில் தாங்க அமையுது. நட்சத்திரங்கள் பொதுவாகவே மொத்தம் 27. இதில் தான் நம்ம முன்னோர்கள் ராசி மண்டல அடிப்படையில் மூணாக பிரிச்சிருக்காங்க. அதில் முதலாவதாக ஊர்த்துவமுக நட்சத்திரம், இரண்டாவதாக அதோமுக நட்சத்திரம், மூன்றாவதாக திரியமுகம் நட்சத்திரம்னு சொல்லி மூணாக பிரிச்சிருக்காங்க. அதில் முதலாவது நட்சத்திரங்களில் ரோகிணி, திருவாதிரை, பூசம், முத்திரம், உத்திராடம், திருவோணம், அவிட்டம், சதயம், உத்திரட்டாதி ஆகிய 9 ஊர்த்வமுக நட்சத்திரங்கள்னு சொல்லியும் சொல்லப்படுது. இந்த நட்சத்திரங்களை கொண்ட நாட்கள் மேல்நோக்கு நாட்கள்னு சொல்லப்படுது. இந்த நாட்களில் மேல் நோக்கி வளர்கிற பயிர்களுக்காக விதை விதைக்கிறது, மரங்களை நடுறது, உயரமான மதில் போன்றவை எல்லாமே கட்டக்கூடிய நாட்கள் இந்த நாட்கள் நட்சத்திரங்களும் ஆகும். இரண்டாவதாக பார்த்தீங்கன்னு சொன்னால் பரணி, கிருத்திகை, ஆயில்யம், மகம், பூரம், விஷாகம், மூலம், பூராடம், பூரட்டாதி அப்படிங்கிற 9 நட்சத்திரங்களும் அதோமுக நட்சத்திரங்கள் அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது இந்த நட்சத்திரங்கள் கொண்ட நாட்கள் நாம் கீழ் நோக்கு நாட்கள் அப்படிங்கிறத சொல்கிறோம். இந்த நாட்களில் கிணறு வெட்டுறது, புதையல் தேடுறது, சுரங்க பணிகளை ஆராய்வது, பூமிக்கடியில் வளரக்கூடிய கிழங்கு வகை செடிகளை பயிரிடுவது முதலான பணிகளை செய்வது நல்லது. மூன்றாவதாக வரக்கூடிய 9 நட்சத்திரங்கள் என்னன்னு சொன்னால் அஸ்வினி, மிருகசீரிசம், புனர்பூசம், ஹஸ்தம், சித்திரை, சுவாதி, அனுஷம், கேட்டை, ரேவதி என்கிற 9 நட்சத்திரங்களும் திரியமுக நட்சத்திரங்கள் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த நட்சத்திரங்கள் கொண்ட நாட்களை சமநோக்கு நாட்கள் என்றும் சொல்லப்படுது. இந்த நாட்களில் வாகனங்கள், கார், பைக் வாங்குதல், செல்லப்பிராணிகள் ஆடு, மாடு, காளை வாங்கக்கூடியது, சாலை அமைக்கிறது, வாசக்கால் வைக்கிறது, வயல் உழுவது ஆகிய பணிகளை செய்வதே உத்தமம்னு சொல்லி சாஸ்திரங்கள் சொல்குது.
உள்ளது உள்ளபடி, உண்மையின் குரலாய், நிகழ்வுகளின் ஒளியாய், Digitalvoice தமிழ்.